சோள மாவு வச்சு சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். கரெக்டாக மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுள்ள தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து லைட்டாக கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோன்னா, கோதுமை மாவு கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு அந்த மாவு மட்டும் கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாவை வந்து நல்லா வந்து க கலக்கி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து இப்படி ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இந்த மாவு கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மாவை ஆக்கிக்கோங்க தண்ணி ஊற்றி. இப்போ நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணியில் நம்ம என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம். உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து இந்த கலந்து வச்சுருக்க கோதுமை மாவு தண்ணியை வந்து இதோட ஊற்றுறோம். இது ஊற்றுனதுக்கப்புறம் நெய், உப்பு, கோதுமை மாவு கலந்து வச்சது கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன் நான், ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சோள மாவு, வெள்ளை சோளம் வந்து அரைச்சி வச்சது. அந்த சோள மாவு வந்து கரெக்டாக வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு நான் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் வந்து இதை வந்து நல்லா இந்த மாவு தண்ணியோட இந்த மாவு மிக்ஸ் ஆகுற மாதிரி நீங்கள் இதை கிளறி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி இதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை அடுப்புல இருந்து அப்படியே இறக்கி கீழே வச்சிடுறோம். பாருங்கள், உங்களால் முடிஞ்ச அளவு இந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து கீழே இறக்கி வச்சாச்சு. இறக்கி வச்சுட்டு நான் வந்து சரியாக கிளறலைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து இந்த கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இதோட சூடு வந்து ஃபுல்லாக வந்து போகணும். அது வரைக்கும் இதை வந்து மூடி போட்டு நம்ம வச்சாச்சு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நல்லா இதோட சூடு வந்து போயிடும். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு சப்பாத்திக்கு மாவு எப்படி பிணையிறோமோ அதே மாதிரி இந்த மாவை வந்து நீங்கள் நல்லா வந்து மசிக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம அந்த பத்து நிமிஷம் கழித்து அந்த சூடு போனதுக்கப்புறம் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து கெட்டி இல்லாமல் இந்த மாவை வந்து நல்லா சாஃப்டாக வந்து நீங்கள் வந்து இதை திரித்து எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா வந்து இதை வந்து பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக உங்களுக்கு வரும். இப்படி உங்களுக்கு அழகாக நல்லா திரண்டு இந்த மாவு கிடச்சிடும். இப்போ நீங்கள் எவ்வளவு சப்பாத்திக்கு வேணுமோ அவ்வளோ மாவு எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் எப்பயும் போல் சப்பாத்திக்கு எப்படி நீங்கள் செய்வீங்களோ அதே மாதிரி செய்ய வேண்டியதான். இந்த சோள சப்பாத்தி பார்த்தீங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது செய்யவும் வந்து ஈஸி தான் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா. இப்போ இதை நீங்கள் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறப்ப ரொம்ப ஃபோர்ஸாக வந்து தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் மிதமாக ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் இதை வந்து தேய்ச்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேய்க்கிறதுக்கு ஈஸியாக வரும். மேலே நல்லா மாவை வந்து தெளித்து விட்டுக்கோங்க. மிதமான அழுத்தம் கொடுத்து இந்த சப்பாத்தி மாவை வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஷேப்புக்காண்டி இந்த மாதிரி நான் இதை கொடுத்துட்டு எடுக்கிறேன். இப்போ நம்ம வந்து நல்லா இந்த மாவை வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம எப்பயும் போல் கல்லில் போட்டு இதை சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு சைடு வந்து நல்லா வந்து வேகட்டும். அடுத்த சைடு திருப்பி போட்டுருங்க. சப்பாத்தி எப்படி சுடுவீங்களோ அதே மாதிரி தான் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இது பெரியவங்களுக்குன்னா நம்மளுக்கு நெய் தேவையில்லை, ஏன்னா இதிலே நம்ம நிறையா நெய் சேர்த்துருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றாமே உங்களுக்கு இந்த சப்பாத்தி நல்லா தான் வரும். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா நெய் ஊற்றி நீங்கள் இதை கொடுக்கலாம். நம்ம சோள சப்பாத்தி ரெடி.